நம்ம பரம்பொருள் அறக்கட்டளை வந்து உலக நாடுகள் முழுக்க இருக்கு அப்படின்னு பலர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம மலேசியாவோட பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட டைரக்டர் ஐயா திரு பரஞ்சோதி அவர்களை மேடை அழைக்கிறோம்.
குருவே சரணம். என்னை சூட்சுமமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற குருமார்களையும் வணங்கி, ஸ்தூலமாக நின்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற குருஜி மகாவிஷ்ணு அவர்களையும் வணங்கி, இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, எப்போதுமே நான் பேசுவேன், குருஜி உக்காந்துட்டாருன்னா முன்னுக்கு அது எல்லாமே ஆஃப் ஆயிரும். இருந்தாலும் குருஜி கூட சில காலங்களாக சில வருடங்களாக பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் சில அனுபவங்களை நான் உங்களோட பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எப்போ குருஜி வந்து மலேசியாவில் பயிற்சியில் எடுத்த பிறகு முதல்ல வந்து ஒரு எனக்கு எப்போதுமே பல சந்தேகங்கள் தான் இருக்கும். பல சந்தேகங்கள், ஏன்னா சின்ன வயசாக இருக்கு, எனக்கு அவரோட வயசு கூட அப்படின்ற போது பல சந்தேகங்கள் வரும். அதுக்கப்புறம் நாளடைவில் அவருக்குள்ளே இருக்கிற பல விஷயங்களை பார்த்த பிறகு சரண்டர் ஆகிட்டு அவர் கூட பயணம் ஆகிட்டு இருக்கோம். இப்போ அங்கே என்ன மலேசியாவில் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்பாக என்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அன்னதான விஷயங்கள் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் தனித்து வாழும் தாய்மார்கள் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மலேசியா அந்த போனை ஹேண்டில் பண்ணும்போது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தனித்து வாழும் தாய்மார்களுக்கு இன்னைக்கு குருஜி மகாவிஷ்ணுவோடைய சொற்பொழிவு கேட்ட பிறகு நிறைய பேர் மாற்றம் ஆகுறாங்க, நிறைய நிம்மதி ஆகுறத வந்து மனப்பூர்வமா அதை வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல மாணவர்கள் தான் இன்னைக்கு இன்டர்வியூல கூட கேட்டாங்க, மாணவர்கள் வந்து ரொம்ப முக்கியம் இந்த உலகத்துக்கு. மாணவர்களுடைய மாற்றங்களை பண்ணுன்றதுக்காக நிறைய தமிழ் பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு போயிருக்கோம். அடுத்த கட்டம் குருஜி மகாவிஷ்ணு கூட சேர்ந்து நிறைய இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தணும் என்ற நோக்கத்துல மலேசியாவில் சரி சிங்கப்பூர்லும் சரி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி. விடைபெறுவதற்கு முன்ன ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நிறைய தன்னார்வ தொண்டர்கள், அதாவது வாலண்டியர்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க கூட பேசுறதுக்கு சிலர் கூட வாய்ப்பு கிடைச்சி. என்னன்னு பார்த்தோம்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஞானத்துல இருக்கிறாங்க, ஆனா ரொம்ப தன்னடக்கமா இருக்கிறாங்க. எனக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா அவங்களுடைய ஒவ்வொருத்தர்கிட்டையும் பாதங்களை தொட்டு வணங்கணும் அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பணியில வந்து ஈடுபடுத்தி கொள்றது வந்து பண்ணிக்கும் போது தன்னை உயர்த்திக்கு தான் பார்ப்பாங்க. ஆனா நிறைய பேரு நிறைய ஞானத்துல இருக்கிறாங்க, தற்பெருமை இல்லாம ரொம்ப அடக்கமாகவும் பணிவாகவும் இருந்து இந்த பயணத்தை பண்ணிட்டு இருக்காங்க. வாய்ப்புக்கு நன்றி. குருவே சரணம்.